வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எப்பயுமே நம்ம சேனலில் குக்கிங் வீடியோவை பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பார்த்தீங்கன்னா அலரி பூ வச்சு எப்படி மாலை சுற்றலாம் தான் சொல்லி பார்க்க போகிறேன். நான் வந்து நிறைய பூவில் மாலைலாம் விதவிதமாக சுற்றி சாமிக்கெலாம் போடுவேன். சரி, நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு கூட ஷேர் பண்ணலாம், நீங்களும் பார்த்தீங்கன்னா கற்றுக்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம் இல்லைங்களா? அதுக்காக தான் இது பார்த்தீங்கன்னா நான் கொடுத்துருக்க வீட்டு ஆப்போசிட்லேயே ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க கொடுத்துருந்தாங்க. அவங்க ஹஸ்பண்ட் தான் கற்றுக் கொடுத்தாங்க. அவங்க வந்து மாலை சுற்றுற ஒர்க் தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்க ரிலேட்டிவ்ஸும் கூட தான் எங்களுக்கு. அந்த அண்ணா சொல்லி கொடுத்தாங்க. அவர் நல்ல பெரியவரும் கூட தான். அவருக்கு சொல்லிக் கொடுக்க சொல்ல கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் கஷ்டம் மாதிரி இருந்தால், ஆனால் ஈஸி தாங்க. நான் கற்றுக்கிட்டேன். நான் ஒரு 5-6 வருஷம் ஆயிடுச்சு இதை கற்றுட்டு. இப்போ நானே பார்த்தீங்கன்னா எல்லா விதமான பூக்கள் வாங்கி நான் வீட்டில் மாலை சுற்றி சாமிக்கு விதவிதமாக போடுவேன். அது ஃபோட்டோஸ்லாம் போடணும்னு தான் நான் நினைப்பேன், என்னால் முடியல. இன்றைக்கி கொஞ்சம் டைம் இருந்தது. வியாழக்கிழமை பூஜை வேலைலாம் முடிச்சுட்டு ஃப்ரீயாக தான் இருந்தேன். சரி, மாலை சுற்ற சொல்ல வீடியோ எடுத்துடலாம் சொல்லி தான் எடுத்தாச்சு. இன்றைக்கி நான் அலரிப்பூ தான் மாலை சுற்ற போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பூ கட்டுற நூல் எடுத்துக்கோங்க. அந்த நூலை பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 5-6 பட்டையாக போட்டு திக்காக எடுத்துக்கோங்க. ஒரு பக்கம் திக்காக இருக்கணும். திக்காக இருக்க பக்கம் தாங்க நம்ம பூ வச்சு கட்ட போகிறோம். அதனால ஒரு பக்கம் திக்காக வச்சுட்டு அந்த அந்த முனையில் நம்ம கையில் அந்த சிங்கிள் பட்டை இருக்குது பார்த்தீங்களா, அது பூ மாதிரி கட்டி வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு ஜாயின் பண்ணால் தான் நம்ம மாலையே சுற்ற முடியும். திக்காக இருக்க பக்கம் வந்து நம்ம கையில் இருக்கணும், அதாவது லெஃப்ட் சைட் கையில் இருக்கணும். மெலிசாக இருக்க பக்கம் வந்து ரைட் சைட் கையில் இருக்கணுங்க. திக்காக இருக்க பக்கம் இங்கே பாருங்கள், லெஃப்ட் சைடில் தான் இருக்குது. மெலிசாக இருக்க பக்கம் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் இருக்குது. இப்போ வந்து நம்ம திக்காக இருக்க சைடில் வந்து பூ ஒன்று ஒன்றா வச்சு ஏற்றிட்டே வர போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக மேலே ஒன்று கீழே ஒன்று வச்சு கட்டுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி 2 அலரிப்பூ எடுத்துக்க போகிறேன். அலரிப்பூ பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக நல்லா பெருசு பெருசாக இன்றைக்கி கிடச்சிதுங்க. முருகருக்கு அப்புறம் லக்ஷ்மி அம்மாவுக்குலாம் நான் மோஸ்ட்லி அலரிப்பூ கட்டி போடுவேன். அவங்களுக்கு ரொம்ப இஷ்டமும் கூட இல்லைங்களா, அதனால தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு நார்மலாக நம்ம எப்பயுமே கட்டுற மாதிரி அந்த முடிச்சு கிட்ட வச்சுட்டு 2 பூ மேலே ஒன்று கீழே ஒன்று வச்சு அழகாக கட்டி நான் முடிச்சு போட்டுட்டேன். டைட்டாக பூ மாதிரி கட்டியாச்சு. அந்த முடிச்சு கீழே இருக்குது. இப்போ திக்கான பக்கம் என்னோட லெஃப்ட் சைடில் இருக்குது, மெலிசான பக்கம் ரைட் சைடில் இருக்குது. இப்போ நம்ம ஒரு ஒரு பூவாக தாங்க எடுத்து வச்சு கட்ட போகிறோம். இங்கே பாருங்கள், ஒரு பூ பார்த்தீங்கன்னா நம்மளை பார்த்தா மாதிரி தாங்க வைக்கணும். நீங்கள் மேலே பார்த்து வைக்காதீங்க. திக்கான நூல் மேலே நம்மளை பார்த்தா மாதிரி வைங்க. வச்சுட்டு இந்த பாருங்க, நூல் பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் போட்டு எடுத்து கீழே பூவோட அடியில் வரணுங்க. நீங்கள் முடிச்சு கிடிச்சு எதுவுமே தேவையில்லை. பூ ஒன்று அந்த திக்கான நூல் பக்கம் வைங்க, காம்பில் சுற்றி கீழே அடியில் எடுங்க. திரும்பவும் ஒரு பூ எடுத்து வைங்க, காம்பில் சுற்றுங்க, மேலே மேலே சுற்றிட்டு திரும்பவும் கீழே அந்த பூவோட கழுத்து சைடில் எடுங்க. ஒரு ஒரு பூவுக்கும் நீங்கள் இப்படி பண்ணிகிட்டே இருந்தீங்கனாக்கா உங்களுக்கு அழகாக உருண்டையாக மாலை சூப்பராக வந்துடுங்க. ஃபஸ்ட் டைம் செகண்ட் டைம் நீங்கள் அட்டன் பண்ண சொல்ல உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் போக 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 உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எனக்கு கூட இங்கே அந்த அண்ணா சொல்லிக் கொடுக்க சொல்ல ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். அந்த அண்ணா வீட்டில் மாலைலாம் சுற்றுவாங்க, பார்க்க சொல்ல ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்கும். எப்படியாச்சும் ட்ரை பண்ணணும் ட்ரை பண்ணணும் சொல்லி நான் வீட்டில் ஏதாச்சும் பண்ணி பேப்பர்லாம் வச்சு நான் கட்டி பார்த்து ட்ரை பண்ணேன். எனக்கு போக போக நல்லாவே வந்துச்சுங்க. ரொம்ப நாள்லாம் நான் இழுக்கவே இல்லை. ஒரு 2 நாளில் நான் கற்றுக்கிட்டேன். ஈஸியாக கற்றுக் கொடுத்துட்டாங்க அந்த அண்ணா.
அவர் ரெகுலராக மாலை சுற்றுறவர், சூப்பராக சுற்றுவாங்க. ஜட மாலைலாம் வேறு லெவலில் ரெடி பண்ணுவார். அவரோட நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சங்கர் தான். பக்கத்தில் தான் இருந்தாங்க. அவங்க ஒய்ஃப் நேம் வந்து கோமதி. அவங்க மூலமாக தான் நான் மாலை சுத்த கற்றுக்கிட்டேன். நம்மளுக்கு ஒரு சின்ன உதவி ஒருத்தவங்க செஞ்சால் கூட அதை நம்ம மறக்கக்கூடாது இல்லைங்களா? இந்த மாலை சுத்த சொல்லலாம் எனக்கு வந்து கண்டிப்பாக எனக்கு அவர் ஞாபகம் வரும். ஒரு ஒரு வாட்டி நான் மாலை சுத்த சொல்லவும் அந்த அண்ணாவோட ஞாபகம் எனக்கு கண்டிப்பாக வரும். அது சின்ன உதவியாக இருந்தாலும் சரி, பெரிய உதவியாக இருந்தாலும் சரி, ஒருத்தவங்க கையில ஒரு விஷயம் நம்ம கற்றுக்கிட்டோம், இல்லை வந்து ஒருத்தவங்க ஒரு உதவி செய்கிறாங்கன்னா அதை நம்ம உயிர் போகிற வரைக்கும் மறக்கவே கூடாது. ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்காக அவங்க உதவி பண்ணியிருக்காங்கன்றப்ப அதை மறக்கக்கூடாது இல்லைங்களா? இந்த விஷயம் இல்லை, நிறைய விஷயங்கள் அவங்க ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அது இப்போ இல்லை, என்னோட லைஃப்பில் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். இந்த விஷயம் எனக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயங்க இது. இந்த மாலை சுற்றுற விஷயம் பார்த்தீங்கன்னா, நான் கற்றுக்கிட்டதுலேருந்து நான் என்னோட விநாயகருக்கு, அப்புறம் முருகர் ஃபோட்டோக்கு, லக்ஷ்மி அம்மாவுக்கு, சாய் அப்பாவுக்குலாம், சாய்பாபாவுக்குலாம் பார்த்தீங்கன்னா விதவிதமாக மாலைலாம் சுற்றி நான் போடுவேன். சாமந்தி பூ, அலரிப்பூ, சம்பிங் பூவில் கூடங்க ரொம்ப காம்பு நீளமாக இருக்கு இல்லைங்களா, ரொம்ப ஈஸியாக சுற்றிடலாம். அது நான் கட் பண்ணி அழகாக குட்டியாக சுற்றுவேன். இங்கே பாருங்கள், நான் ஒரு ஒரு பூவாக வச்சு சுற்றிட்டே இருக்கேன். உங்களுக்கு பார்க்க சொல்ல தெரியும், நல்லா அழகாகவும் அருமையாகவும் வரும். அதுவும் நான் காம்பு வந்து முனையில் வச்சு நூல் சுற்றுறதால நல்லா உருண்டையாகவும் அகலமாகவும் வருங்க. சூப்பராக இருக்கும். இது எனக்கு மறக்கவே முடியாது. இது வந்து நாங்கள் லாக்டவுன் டைமில் பார்த்தீங்கன்னா வீட்டில் சும்மா வெட்டியாக இருக்க சொல்ல, ஆல்ரெடி நம்ம வெட்டி தான் வீட்டில், நம்மளுக்கு என்ன, நம்ம ஹவுஸ் ஒய்ஃப் தானேங்க, வீட்டில் சமைக்கிறது போகிறது இருக்க வேலையை பார்க்க போகிறோம். அது வெட்டி கிடையாது, அதுவும் ஒர்க்கு தான். அது நிறைய பேருக்கு தெரியாது, ஹவுஸ் ஒய்ஃப் தான் சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி லாக்டவுன் டைமில் அந்த அண்ணா வீட்டில் சின்ன சின்ன ஆர்டர்லாம் செஞ்சுட்டு இருந்தார். அப்போ தான் நான் பார்த்துட்டே இருப்பேன், நல்லா சுற்றுறாங்க சுற்றுறாங்கன்ட்டு. ஆனால் எனக்கு கற்றுக் கொடுங்கன்னு சொல்லி கேட்டப்ப, சரி தாராளமாக கற்றுக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை வாமா அப்படின்ட்டு வெளியே வாசலில் வச்சு அழகாக சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு குணம். கேட்ட உடனே சொல்லி கொடுத்தாங்க. ஒரு சிலர் வந்து யோசிப்பாங்க இல்லைங்களா, ஏன் சொல்லிக் கொடுக்கணும் அப்படிலாம் கூட யோசிப்பாங்க. அப்படிலாம் இல்லைங்க, ரொம்ப ஈஸியாகவும் நம்மளை புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. இப்போ வந்து நூல் சின்னதாக வச்சிருந்தனால மெலிஸ் நூல் எனக்கு முடிஞ்சு போச்சு. இப்போ நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். ஏன் நான் லென்த்தாக போடலைனாக்கா உங்களுக்கு சுத்த சொல்ல கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால தான் குட்டி குட்டியாக ஜாயின் பண்ணிக்கிறேன் நான். நீங்கள் அதுமாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி ஒரு ஒரு பூவாக வச்சு அழகாக காம்பில் சுற்றி அடியில் இழுத்தீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு மாலை தயாராகிடும். அலரிப்பூ பார்த்தீங்கன்னா முருகருக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. அவருக்கு ரொம்ப இஷ்டமான மலரும் கூட. நான் முடிஞ்ச அளவு வார வாரம் வியாழக்கிழமானாக்கா அலரிப்பூ எங்கேயாச்சும் கிடைச்ச அளவு வாங்கிட்டு கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து கட்டிடுவேன். அவ்வளோதாங்க, நான் சூப்பராக கட்டி எடுத்துட்டேன். உங்களுக்கு கட்டிட்டு இப்போ கொஞ்சம் காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், நான் இந்த அளவுக்கு கட்டியிருக்கேன். இதுக்கு மேலே எனக்கு சுற்றணும்னா கொஞ்சம் கை கஷ்டமாக இருக்கும். எனக்கு இந்த அளவை விட இன்னும் கொஞ்சம் சுற்றிட்டு நான் கட் பண்ணிடுவேன். கட் பண்ணி உங்களுக்கு ஜாயின் பண்ணப்போ முடிச்சு போட சொல்ல நான் காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்போது அந்த மெலிஸ் கயிறை வந்து கட் பண்ணியாச்சு. கட் பண்ணி திக்கான கயிறில் 2 முடிச்சு போட்டுக்கோங்க. நம்ம நார்மலாக முடிச்சு போடுற மாதிரி 2 முடிச்சு போட்டுக்கோங்க. போட்டுட்டு உங்களுக்கு லென்த் எந்த அளவுக்கு வேணுமோ, மாலை மாட்டுற மாதிரி 2 பக்கமும் வேணும் இல்லைங்களா, அதனால 2 பக்கமும் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மெலிஸ் கயிறை வந்து நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன். ஏன்னா திக்கான கயிறு நமக்கு இருக்குது இல்லைங்களா. இப்போ அந்த பக்கம் நம்மளுக்கு கயிறு இல்லை. அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ்ட்ரா இருக்க நூல் தனியாக பட்டை போட்டு அந்த பக்கமும் ஜாயின் பண்ணிடுவேன். இப்போ ஜாயின் பண்ணி உங்களுக்கு தட்டில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், நான் ஜாயின் பண்ணி தட்டில் வச்சுட்டேன். சூப்பராக மாலை தயாராகிடுச்சு. இன்னும் நிறைய பூ வச்சு கட்டினா சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி உங்களோட சாமியை அலங்கரிங்க. உதவி செய்கிற எல்லாருக்குமே ரொம்ப மறக்காமல் நன்றியோடு இருங்க. இந்த உதவி நான் எப்பயுமே மறக்க மாட்டேன். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much.